one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, அதாவது தொடர்ச்சியாக வேலை செய்யக்கூடியவர்கள், இந்த மாத சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடியவர்கள், இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா ஒப்பந்தமாக எடுத்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவர்கள், சுயதொழில் செய்யக்கூடியவர்கள், இப்படி பலவிதமான மனிதர்கள் வருவாயை ஈட்டக்கூடிய பார்வை இருக்குது. இதில் யாரெல்லாம் சுயதொழில் செய்யலாம், அந்த சுயதொழில் செய்வதற்கான அமைப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சுயதொழில் அப்படின்னு வந்துட்டாலே முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல மூன்றாம் இடத்தை பார்க்கணும். ஏன்னா அதுதான் முயற்சி. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா பணம் கையில் வச்சுருப்பாங்க. இதை எடுத்துகிட்டு ஏதாவது தொழில் செஞ்சோம்னா இருக்கிற பணமும் போயிட போகுதுன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து சில பேர் செய்யவே மாட்டாங்க. சில பேர் ஏற்கனவே சேஃப்டியாக இருக்கக்கூடிய தொழிலில் போய் பார்ட்னராக சேர்ந்துக்குவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில பொருட்களை விலைக்கு வாங்கிடுவாங்க. நிலமோ வீடோ மனையோ வாங்கி வச்சுக்கிட்டு அப்புறம் விலை ஏறின பிறகு விற்றுருவாங்க. இதெல்லாம் பணம் இருக்கிறவர்களோட வேலை. பணமே இல்லாதவர்கள் எப்படி சொந்த தொழில் செய்வாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் நம்ம சினிமாவிலையும் பார்த்துருக்கோம், நேரடி லைஃப்லையும் பார்த்துருக்கோம்ல. அப்போ சொந்த தொழில் செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சின்ன நிலையில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ஸோ சொந்த தொழில் செய்வதற்கான ஜாதக அமைப்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அப்போ சொந்த தொழில் செய்வதற்கு என்ன பண்ணால் முதல்ல முயற்சி. அப்போ முயற்சி ஸ்தானம் நல்லா இருக்கணும். முயற்சி ஸ்தானம்ங்கிறது மூன்றாம் இடம். ஏன்னா பணத்தை வச்சுக்கிட்டு அப்பாவோட சொத்தை வச்சு செய்கிறவங்கள நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாதாரண நிலையிலேருந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகாமல் நம்ம சொந்த ஒரு சாதாரண பெட்டி கடை வைத்தாலும் சரி, ரோடு ஓரமாக பஞ்சர் ஓட்டுற கடை வச்சாலும் சரி, சின்ன துணிகளை எடுத்துகிட்டு போய் தெரு தெருவாக விற்றாலும் சரி, இதுவே சுயதொழில் தான். இதை யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாத தொழிலில் இதோட நிலைகள் வேணால் பெரிய பெரிய லெவலாக போகலாம். அப்படி வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதலில் முயற்சி ஸ்தானம், முயற்சி ஸ்தானமாகிய மூன்றாம் இடம் வலிமையாக இருக்க வேணும். அப்போ தான் அவனுக்கு முதல்ல தன்னம்பிக்கை வரும். இல்லாட்டி பயந்து பயந்து செத்துக்கிட்டு இருப்பான். இது பண்ணால் அதாயிடுமோ, அது பண்ணால் இதாகிடுமோ, இருக்கிறதும் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கே வரமாட்டாங்க. பயந்து பயந்துட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. தவிர துணிந்தவனுக்கு துக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இறங்க மாட்டாங்க. அப்போ மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும். மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம் நல்ல நிலையில் இருந்ததுன்னா அவங்க நல்ல ஒரு சொந்த முயற்சியில் முதல்ல சொந்த தொழிலுங்கிற எண்ணம் இறங்குவாங்க. அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம் தான் பார்த்திங்கன்னா இந்த கேபி சிஸ்டத்தில் சுயதொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அப்போ ஏழாம் இடம்ங்கிறது பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் என்ன நிலையில் இருக்குது, ஏழாம் இடம் என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் கெட்டு போகாமல் இருக்கணும் முதல் விஷயம். அதுக்கடுத்தது ஏழாம் அதிபதிக்கு சுப கிரகங்கள் கிடைக்கணும். ஏன்னா இந்த இடத்துல ஏழாம் இடம் மனைவியும் வந்துடும். நமக்கு கிடைக்கக்கூடிய கிளைண்ட் இருக்குது பாருங்கள், வெளி வட்டார தொடர்பு அப்படிம்பாங்க. இன்னொரு பக்கம் நமக்கு கிடைக்கக்கூடிய கிளைண்ட் இருக்குல்ல, நமக்கு அமையக்கூடிய பார்ட்னர்கள் இருக்காங்கல்ல, இது எல்லாமே ஏழாம் இடத்தை குறிக்கக்கூடியது. கேபி சிஸ்டத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 7 11 அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அடுத்தது 2 6 10 11 அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
2ங்கிறது நேரடி வருவாய், 6ங்கிறது வேலை தொழில், 7ங்கிறது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவங்களோட சுய தொழில், 11ங்கிறது லாபம். இப்போ பார்த்துக்கோங்க, 2 6 7 11 அல்லது 2 6 10 11, இது எல்லாப்பும் கலந்து தான் ஒருத்தர் இந்த 2 6 8 நம்பர் நினைக்காதீங்க. 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம், இதோட 7ம் சம்மந்தப்பட்டணும். சில இடங்களில் இந்த 2 7 11 கூட எடுத்துக்கலாம். இது திருமணத்துக்கும் இதே அமைப்பு தான். 7ங்கிறது சுயதொழில்னு வர்றதுனால, 2ங்கிறது வருவாயின்னு வர்றதுனால, 11ங்கிறது லாபம் வர்றதுனால, இப்போதைக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி அவர்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் குறிகாட்டக்கூடிய இடங்கள் எல்லாமே இதெல்லாம் குறிகாட்டுச்சுன்னா அவங்க வந்து சொந்த தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது. நம்ம பாரம்பரியத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல 3ஆம் இடத்தை சொல்லியிருக்கோம், அடுத்தது 2ஆம் இடத்தையும் சேர்த்து பார்க்கணும், அடுத்தது 10ஆம் இடம். 10ஆம் இடமும் பார்க்கும்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறதுன்னா, எலி வலையானாலும் தனி வலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போது ஒரு ஒருத்தரும் பார்த்திங்கன்னா பெரிய தொழிலதிபர்கள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. சாதாரண நபர்கள் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்கள்ல, என் கையை ஊனியே நான் கர்ணம் அடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் அவங்களோட முயற்சி இருக்கும், ஒன்று ஒன்றுத்துலேயும் அவங்களுடைய பங்களிப்பு இருக்கும், எல்லாத்துலேயுமே ஒட்டுமொத்த கவனம் அங்கே திரும்பி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து சுயதொழிலில் வந்து சக்ஸஸ் ஆவாங்க. அப்போ 2ஆம் இடம் நல்லா இருக்கணும், 2ஆம் அதிபதி கெட்டு போகாமல் இருக்கணும். 6ஆம் இடம் நல்லா இருக்கணும், 6ஆம் அதிபதி கெட்டு போகாமல் இருக்கணும். 10ஆம் இடம் நல்லா இருக்கணும், 10ஆம் அதிபதியும் கெட்டு போகாமல் இருக்கணும். இது எல்லாம் நல்ல நிலையில் இருந்தால் அவங்க வந்து சுயதொழில் ஆரம்பிப்பாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த இடத்துல 7ஆம் இடத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. 7ஆம் இடம் அப்படிங்கிற பார்க்கும்போது 7ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் நமக்கான வாடிக்கையாளர்கள் நிறைய கிடைப்பாங்க. இப்போ நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பிராண்டு தான் வாங்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ துணின்னா இந்த கிளாத்து தான், துணி கடைன்னா இந்த துணி தான் எடுக்கணும், டைலர் கடைன்னா இந்த கடையில் தான் தைக்க கொடுக்கணும், அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு பிராண்டு வச்சுருப்பாங்க. ரேர் கேசஸ் தான் இது வந்து மாறி வரும் இல்லையா? அப்போ நம்ம ஒரு கடையில் கொண்டு போய் துணி தைக்கிறதுக்கு கொடுக்கணும்னா கூட அந்த கடைக்காரர் நல்லா தைச்சி கொடுப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்ல, அவருடைய வாடிக்கையாளரை நாம் வந்து இந்த இடத்துல மாறிடும். அப்போ நாம் சுயதொழில் செய்யும்போது நம்மக்கிட்ட பொருள் வாங்கினா நல்லாயிருக்கும்னு அந்த எதிரி கஸ்டமர்ஸ் தீர்மானிக்கிறாங்க இல்லையா? இதையெல்லாம் தீர்மானிக்கும் போது தான் இந்த 7ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறோம், பார்ட்னரும் வந்து 7ஆம் இடம் தான், மனைவியும் 7ஆம் இடம் தான் வச்சுக்கோங்க. அப்போ சுய தொழில் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 10ஆம் அதிபதி புதன், இது ரெண்டும் வக்கரமாகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 10ஆம் அதிபதி ஓகே, 2ஆம் அதிபதியும் ஓகே, புதன் இங்கே எங்கேருந்து வராரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா 10ஆம் அதிபதி என்ன கிரகமாக வேணாலும் இருக்கலாம், 2ஆம் அதிபதி என்ன கிரகமாக வேணாலும் இருக்கலாம். அப்போ இந்த 10ஆம் அதிபதியும் புதனும் வக்கரமாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது இது என்ன கண்டிஷன்னே தெரியல. ஜோதிடத்தை வந்து தெளிவாக மக்களுக்கு புரிய வைக்கிறதா, இல்லை புரிஞ்சிடவே கூடாதுன்னு குழப்பி விட்றதா, இல்லை தெளிவாக குழப்புறதாங்கிறதே தெரியாமல் ஒரு காரணம் இருக்கு இல்லையா? ஒன்று ஒன்று இப்போ நான் சொல்கிறேன், 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம் முக்கியம், தைரியஸ்தானம்னு சொல்கிறோம். 10ஆம் இடம் வந்து ஸ்டேட்டஸை குறிக்குதுங்கிறோம்.
ஏழாம் இடம் வாடிக்கையாளர்களை குறிக்கணுங்கிறோம். இதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் 10ஆம் அதிபதியும் புதனும் வக்கரமாகாமல் இருந்தால் அவங்க வந்து தொழிலை செய்யலாங்கிறாங்க. வக்கரத்துக்கும் தொழிலுக்கும் என்ன சம்பந்தம்? வருஷத்தில் 4-5 மாதம் பார்த்திங்கன்னா குரு வக்கரமாகும், சனி வக்கரமாகும், சூரியன் சந்திரன் ராகு கேதை தவிர மற்ற எல்லாத்துக்கும் வக்கர நிலைகள் உண்டு. ஒவ்வொரு வருஷமும் சில கிரகங்கள் வக்கரம் அடையாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வக்கரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு நம்ம என்ன பெருவாக பார்க்க வேண்டியது இருக்குது? எதுவுமே அவசியம் கிடையாது இல்லையா? நீங்கள் பிறக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் வக்கரமடைந்து இருந்தால் இப்போ கோச்சார ரீதியாக அந்த கிரகங்கள்லாம் வக்கரமடையும் போது அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கூடுமான வரைக்கும் அந்த மாற்றம்ங்கிறது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றம் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான விதி. இதை தாண்டி ஒரு வந்து தொழிலை தொடங்குறாருன்னு வைக்கும்போது இந்த கிரகங்கள் வக்ர நிலையில் இருக்கும்போது அந்த தொழிலை தொடங்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா vakkiram நிவர்த்தியான பிறகு, அதாவது வக்கரம்ங்கிறது 4-5 மாதம் தானே, குருவும் சனியும் மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாள். அப்போ குருவும் சனியும் ஒரு 4-5 மாதம் வக்கரமாகறப்போ தொழில் தொடங்கி அந்த தொழில் நல்லா இருந்ததுன்னா வக்கர நிவர்த்தி பாய் அடுத்தது 6-7 மாதம் இருக்குல்ல, அந்த நேரங்களில் நல்லா இருக்காதுங்கிறதுனால இந்த கிரகங்கள் வக்கரம் அடையும் போது இந்த புதிய தொழில்கள் புதிய முயற்சிகளை பல பேர் தொடங்க மாட்டாங்க. அன்றாட வேலைகள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த வக்கர காலகட்டங்களில் வந்து நீண்ட கால திட்டங்கள் தொடர்ச்சியாக போகக்கூடிய திட்டங்களை தொடங்க மாட்டாங்கங்கிறது ஒரு சின்ன விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு 10ஆம் இடத்துலேயே ஒரு கிரகம் வக்கரம் அடைஞ்சதுன்னா, இப்போ செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருந்ததுன்னா அது 10ஆம் இடத்துல தானே இருக்குது. வக்கரம் அடைஞ்சா என்ன, அது வந்து நேர்கதியில் இருந்தான்னா அது வக்கரம் அடைஞ்சு அது 9ஆம் இடத்துக்கு வந்தால் 9ஆம் இடத்துல இருக்குன்னு நம்ம எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ வக்கரம் அடைந்திருந்தாலும் அதே இடத்துல தானே அந்த கிரகம் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஒருவேளை கோச்சாரத்தில் அந்த கிரகம் வக்கரம் அடையும் போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருங்கிறத தவிர வக்கரத்துக்கும் தொழிலுக்கும் வேறு எந்த வகையிலும் நம்ம முடிச்சு போட்டு பார்க்கவே முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். வக்கர கிரகங்களுக்கும் தொழிலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. 10ஆம் இடம்ங்கிறது தொழிலோட ஸ்டேட்டஸை நிர்ணயிக்கிறது, தொழில் அந்தஸ்துன்னு சொல்கிறோம்ல அதுதான். உங்களுடைய சுய தொழிலுங்கிறது 7ஆம் இடத்தை குறிக்கிறது, உங்களுடைய வேலைங்கிறது 6ஆம் இடத்தை குறிக்கிறது, தொழிலேருந்து வரக்கூடிய லாபம்ங்கிறது 11ஆம் இடத்தை குறிக்கிறது, அதுவே தான் 2ஆம் இடத்தையும் குறிக்குது. ஒரு சாதாரணமாக ஒரு கடையை வச்சுட்டு உட்காந்தோன்னா டெய்லி வந்து நம்ம வாங்கி விற்கிறோம் இல்லையா, இந்த வாங்குகிற பொருள்களுக்கு நம்ம பணம் கொடுத்தாகணும். நம்மள்ட்டேருந்து கஸ்டமருக்கு விற்கிற இடங்களுக்கு நமக்கு வந்து வருவாய் கிடைக்குது. இதில் வரக்கூடிய லாபம் அப்படின்னு பார்க்கும்போது அது 11ஆம் இடமாகுது. நேரடியாக பணத்தை நம்ம கையில் வாங்கும்போது அது 2ஆம் இடமாகுது. இப்படி பார்த்திங்கன்னா சுயதொழில் செய்பவர்களுக்கு 3ஆம் இடம் நல்லா இருக்கணும், 6ஆம் இடம் நல்லா இருக்கணும், 7ஆம் இடம் நல்லா இருக்கணும், 10ஆம் இடம் நல்லா இருக்கணும், 11ஆம் இடமும் நல்லா இருக்கணும். என்னடா மொட்டு மொத்தமாக ஒரு 5-6 கட்டத்தை விட்டு எல்லாமே சொல்கிறீங்கன்னு நினைக்கக்கூடாது. உங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் வேலைக்கு போகிறவரா அல்லது நீங்கள் செய்கிற வேலை இடையிடையில கேப்பாகி கேப்பாகி நிற்குமா, அடுத்தது சொந்த தொழில் தாங்குனீங்கன்னா அதை வந்து தாங்குகிற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா, அப்படி செய்தால் நீங்கள் என்ன துறையில் ஈடுபடலாம், அடுத்தது உங்களுக்கு லாபம் கிடைக்குமா, இல்லை வந்து நஷ்டங்களை சந்திப்பீங்களா, இதுக்கு வந்து எல்லா காரணங்களையும் பார்க்கணும். ஒரு ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம எல்லா விஷயங்களையும் முடிவு பண்ணணுங்கிறது மட்டும் இப்போதைக்கு நாம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.